Pappi's Samayal. இன்றைக்கி பண்ண போகிறது வெண்டைக்காய் ஃப்ரை. அதுக்கு தேவையான பொருட்கள் வெண்டைக்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் வணக்கின பின்ன கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.